ஒரு 2:30 மணி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அதிகாலையில வந்தாங்க. வந்துட்டு எதுவுமே சொல்லலை. அப்பா கொஞ்ச நேரத்துல அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எந்த தகவலுமே கிடைக்கல. நைட்டு திருப்பரங்குன்றம் போலீஸ் ஸ்டேஷன் சொன்னனால நான் காலைல இங்க வந்து பார்த்தேன். ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். இவ்வளோ நேரமா அலோ பண்ணவே இல்லை எங்க அப்பாவை பாக்குறதுக்கு. நீங்க ஏன் அட்வொகேட்டா பாக்குறீங்க, அவரோட பொண்ணாவது என்னை பார்த்து அலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் நான் இங்கேயே தான் இருந்தேன், இங்கேயே தான் இருக்கேன். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு இப்பதான் ஒரு 5 நிமிஷம் இருக்கும், அதுக்கு முன்னாடி தான் அலோ பண்ணாங்க. உள்ள போய் அப்பாவை பார்த்துட்டு வந்தேன். அப்ப வந்து அப்பா வந்து சொல்றாரு, நான் எதுவுமே பண்ணல. அவருக்கு ஆக்சுவலா இது மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை, இன்டென்ஷனும் கிடையாது. அவருக்கு எதுவுமே தெரியல, அவரை அறியாமே எல்லாமே நடந்திருக்கு. அதை பேசுறது கூட அங்க அலோ பண்ணல, ரைட் அவங்க விடவே மாட்றாங்க. குற்றவாளி தான் மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க. அவங்க எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணிட்டாங்க. அங்க நடந்துச்சு என்ன நடந்துச்சு ஏதுன்னு அவங்க கிட்ட எதுவுமே அவங்க கேட்கல, எதுவுமே சொல்லல. எங்க கிட்ட ஃபுட்டேஜ் இருக்கு அப்படின்றத மட்டும் தான் அவங்க சொல்றாங்க, வேற எதுவுமே அவங்க சொல்லவே இல்லை. நான் போய் உள்ள உட்காந்து இவ்வளவு நேரம் பேசிட்டு வந்தேன். ட்ரெஸ் பாஸ் மாதிரி தான் கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்க கோர்ட்ல பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆக்சுவலி சாமி கும்பிட போனது.
சாமி கும்பிட போனவர் ஆக்சுவலா அவரே அதான் சொல்றாரு, நான் சாமி கும்பிட தான் போனேன் அப்படின்ற மாதிரி. அதான் உண்மை.
எந்த பொறுப்புல இல்லை. அதை சொல்லு.
அவர் எந்த பொறுப்புலையும் இல்லை, அவருக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமுமே
அவர் பக்தரா
இந்த
கிடையாது.
போனவர்.
வழக்கம்
அவர் மட்டுமே தனியா பக்தரா போனாரு.
இல்ல, இதை சொன்னீங்களா? போலீஸ் என்ன சொன்னாங்க?
ஆமா, நான் சொன்னேன் அவங்க கிட்ட, இல்ல எங்க கிட்ட ஃபுட்டேஜ் இருக்கு, எவிடன்ஸோட தான் நாங்க புடிச்சிருக்கோன்ற மாதிரின்றாங்க. ஒரு பக்தரை போய் அவங்க இது பண்ணிருக்கணும் அப்படின்ற இதுல அவங்க பாக்கல. அவங்க குற்றவாளியா மட்டும்தான் பாக்குறாங்க. அப்பாவை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க கோர்ட்ல வந்து பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இதுனா வரையும் அவருக்கு எந்த வழக்கும் இல்லை. எதுலையும் அவருக்கு.
எந்த வழக்குமே அவர் மேல கிடையாது இதுவரை. அந்த மாதிரி அவங்க சொல்லி அனுப்பிட்டாங்க என்ன வெளியே.
உங்க பேரு?
என் பேரு அம்முப்பிரியா. அப்பா பேர் வந்து முத்துமுருகன். Thank you.